யாரும் என்னை புரிந்து கொள்ள மாட்டாங்க. நான் தனியாக இருக்கிறேன். என்னோட வாழ்க்கை சோகமாக இருக்குது. இந்த மாதிரி உணர்வுகள் எப்போதாவது நம்மை தாக்கும். ஆனா உண்மையில் தனிமை என்பது ஒரு பெரிய எதிரி அல்ல, அது ஒரு ஆசிரியர். நெல்சன் மண்டேலா 1918 இல் சவுத் ஆப்பிரிக்காவில் பிறந்தார். பிறந்த பெயர் ரோலிலாஹ்லா மண்டேலா. பள்ளியில்தான் நெல்சன் என்று அழைக்கப்பட்டார். அவர் ஒரு லோயர் படித்து பின்னர் சமூக அநீதிக்கு எதிராக போராட ஆரம்பித்தார். அப்போது சவுத் ஆப்பிரிக்காவில் கருப்பர்களுக்கும் வெள்ளையர்களுக்கும் சம உரிமை இல்லை. கருப்பர்கள் பஸ்ஸில், பள்ளியில், மருத்துவமனையில், வீட்டில் கூட செகண்ட் கிளாஸ் சிட்டிசன் போல நடத்தப்பட்டார்கள். இதைக் கண்ட மண்டேலா நீதி கோர ஆரம்பித்தார். பீஸ்ஃபுல் புரோட்டஸ்ட் நடத்தினர், உரைகள் கொடுத்தார். நம்மைச் சுற்றி எவ்வளவு பேர் இருந்தாலும் சில நேரங்களில் நமக்குள் நான் மட்டுமே தனியா இருக்கேன் என்ற உணர்ச்சி வரும். அது சாதாரணம். ஏனெனில் தனிமை என்பது மனிதர்களின் இமோஷனல் சைக்கிள்ல வரும் ஒரு கட்டம். சிலர் அதை கவலையாக எடுப்பாங்க, சிலர் அதிலிருந்து வாழ்க்கையை மாற்றிக்கொள்வாங்க. முக்கியம் என்னன்னா, நீங்க அந்த உணர்ச்சியை எப்படி பார்க்கிறீங்க? 1962 இல் அரசு அவரை கைது செய்தது. 27 ஆண்டுகள் சிறையில் தனிமை வாழ்க்கை. அதில் 18 ஆண்டுகள் ராபன் ஐலேண்ட் என்ற சிறையில் இருந்தார். ஒரு சிறிய அறை, படுக்கை கூட இல்லாத சூழல், கல் உடைக்கும் வேலை, தினசரி அவமானங்கள். அந்த தனிமை அவரது மனதை உடைக்கவில்லை. மாறாக அந்த தனிமை அவரை வலிமையாக்கியது. தனிமை நம்மை ஏன் காயப்படுத்துகிறது? சோஷியல் மீடியாவில் எல்லாரும் ஹாப்பி இருக்கிற மாதிரி தோன்றும். அதோடு நம்ம வாழ்க்கையை கம்பேர் பண்ணினா தனிமை அதிகரிக்கும். அக்செப்டன்ஸ் இல்லாமை. யாராவது நம்மை கவனிக்கவே மாட்டாங்க, நம்மை புரியவே மாட்டாங்க என்று தோன்றும். வெறுமை. வாழ்க்கையில் ஒரு டைரக்ஷன் இல்லாத போது தனிமை பெரியதாக தெரியும். இவை எல்லாம் உண்மை இல்லை, நம்ம மனம் கற்பனை பண்ணும் கதைகள். அந்த 27 ஆண்டுகளில் அவர் புத்தகங்கள் படித்தார், தியானம் செய்தார். சிறையில் இருந்த பிற கைதிகளுக்கு டீச்சர் ஆகியிருந்தார். ஒருநாள் நம்ம நாட்டை சுதந்திரமாக்குவோம் என்ற நம்பிக்கையை இழக்கவில்லை. அவர் சொன்னார், I never lose. I either win or learn. 1990இல் அவர் சிறையிலிருந்து வெளியே வந்தார். கோபமாக பழி வாங்கவில்லை. மாறாக நம்ம எதிரிகளை கூட மன்னிக்கணும் என்று சொன்னார். 1994இல் அவர் சவுத் ஆப்பிரிக்காவின் முதல் கருப்பர் ஜனாதிபதி ஆனார். கருப்பர்களுக்கும் வெள்ளையர்களுக்கும் சம உரிமை முற்றிலும் முடிவுக்கு கொண்டு வந்தார். உலகிற்கு அவர் கொடுத்த பாடம்: 1. தனிமை ஒரு பள்ளி, அது உங்களை சோதிக்கும், ஆனாலும் உங்களை வலுவாக்கும். 2. மன்னிப்பு மிகப்பெரிய ஆயுதம். கோபம் கொண்டு பழி வாங்கினால் நாடு சிதறும். மன்னித்ததால் தான் நாடு ஒன்றானது. 3. நம்பிக்கை வாழ்வியல் உயிர். 27 வருட தனிமையிலும் அவர் நம்பிக்கை இழக்கவில்லை. தனிமை உங்களை உடைக்க வரவில்லை, அது உங்களை உருவாக்க வருது. நீங்க அதை ஏற்றுக்கொண்டு சரியாக பயன்படுத்தினால் தனிமை செல்ஃப் டிஸ்கவரி, growth, சக்சஸ்க்கு வழிவகுக்கும். நினைவில் வைங்க, நீங்க தனியாக இருக்கிறீர்கள் என்றால் அது உங்க வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயம் தொடங்கப் போகுது என்பதற்கான அறிகுறி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.